வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற சிறுவர்களுக்கான கதை உண்மையை புரிந்து கொண்ட பென். பென் மற்றும் ஜோ ரெண்டு பேருமே சகோதரர்கள். ஸ்கூல் லீவு விட்டதும் கிராமத்துல இருக்கிற அவங்க பாட்டி ஊருக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த கோடை விடுமுறை வந்துட்டாலே ஒரே குஷி ஆயிடும். அவங்களோட பாட்டி வீட்டுக்கு பக்கத்துல பெரிய மரங்கள், குருவிகள் அப்படின்னு இயற்கையான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனா இவங்க இருக்கிற நகரத்துல அதெல்லாம் பாக்குறது அரிது. மரத்துல தூளி கட்டி விளையாடுவாங்க. அதுக்காக எந்த பார்க்குக்கு போகணுன்ற அவசியமும் இல்ல. நேரம் காலம் இல்லாம அங்க விளையாடலாம். அதனால அவங்களுக்கு கிராமத்துக்கு போறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாட்டி ஊருக்கு போனதும் பென், ஜோ ரெண்டு பேருமே நல்லா விளையாடி சந்தோஷமா இருந்தாங்க. பாட்டி தன்னுடைய தோப்புல கொஞ்சம் கோழிகளை வாங்கி வளர்த்துட்டு வந்தாங்க. அதை சுத்தம் செஞ்சு உணவளிக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரரையும் வச்சிருந்தாங்க. திடீர்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. பாட்டிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ பென், ஜோ ரெண்டு பேருமே நாங்க உதவுறோம் அப்படின்னு சொல்லவும் பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பாட்டி கோழியை எப்படி பாத்துக்கிடணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. 2 நாளைக்கு ஒரு முறை தீவனத்தை மாத்தணும், அந்த கூண்டை 3 நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்யணும், குறிப்பா தினமும் தண்ணி புதுசா வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே தலையாட்டிக்கிட்டாங்க. முதல் நாள் தீவனமும் தண்ணீரும் ஆளாளுக்கு ஒரு வேலையை பிரிச்சு செஞ்சாங்க. ரெண்டாவது நாள் தண்ணி மட்டும்தான். அதனால அவங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, வச்சுட்டாங்க. மூன்றாவது நாள் வந்துச்சு. கோழிகள் முட்டையிடும் கூண்டை சுத்தம் செய்ய வேண்டும், யார் செய்யறது அப்படின்னு சண்டை போட்டு அதுக்கப்புறமா பென் செய்யறதா முடிவு செஞ்சாங்க. ஜோ கோழிகளுக்கு தீவனம் வச்சுட்டு முட்டைகளை எடுத்துட்டு இருந்தான். கோழிகளுக்கு பென் தண்ணீர் வச்சிருக்கணும். சுத்தம் செய்த களைப்புல மறந்துட்டான். பாட்டி வந்து பாக்குறப்போ கோழிகள் தண்ணீருக்காக தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ பென் பாட்டி கிட்ட எலுமிச்சை ஜூஸ் கிடைக்குமா பாட்டி அப்படின்னு கேட்டான். பாட்டி கோழிக்கு ஏன் தண்ணி வைக்கல அப்படின்னு கேட்டாங்க. தண்ணி தானே நேத்து வச்சேன்ல போதாதா அப்படின்னு சொன்னான். அப்போ உனக்கும் ஜூஸ் நேத்து கொடுத்தேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த 2 நாட்கள் தண்ணிய மறக்காம வச்சான் பென். திரும்பவும் மறுமுறை தண்ணீர் வைக்க மறந்துட்டான். இதை பார்த்த பாட்டி பென், ஜோ ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க. அவன் மறந்தாலும் நீ ஏன் ஞாபகப்படுத்தல அப்படின்னு கேட்டாங்க ஜோ கிட்ட. ஜோ என்னோட தவறுதான் பாட்டி அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டான். உங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருந்தேன், இனிமே அது கிடையாது, முக்கியமா தண்ணியும் குடிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. தண்ணி தானே அப்படின்னு பென் அசால்ட்டா சொன்னான். ஜோ சாரி பாட்டி, இனிமே மறக்காம தண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னான். பென், நாமளும் தண்ணி குடிக்காம இருப்போம், அப்போ பாட்டிக்கு தெரியும் அப்படின்னு வீம்பு பிடிச்சான். மற்ற நண்பர்களோட விளையாட சென்ற பென் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு திரும்பி ஓடி வந்தான். ஐயோ, தண்ணிய குடிக்காம இருக்க முடியாதுப்பா, நாக்கு வெளியே தள்ளி நாய போல ஆயிடுவான் போல அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த பைப்புல தண்ணிய பிடிச்சு குடிச்சான். அப்போதான் அவனுக்கு புரிஞ்சது, மனிதர்கள் தண்ணீரை பைப்புலாவது பிடிச்சு குடிச்சிடுவாங்க, ஆனா இந்த கோழிகள் பாவம் இல்லையா, என்ன செய்யும், என் மேலதான் தப்பு அப்படின்னு ஜோ கிட்ட சொல்லி வருத்தப்பட்டான். அதுக்கப்புறத்துல இருந்து கோழிகளுக்கு சரியாக தண்ணீர் வைத்தான். கோடை வெயில் மனிதர்களை மட்டுமல்ல, நாம வளர்க்கிற செல்ல பிராணிகளையும் வாட்டி வதைக்கும். அதனால அதுங்களையும் நம்மள போலவே பாத்துக்கிடணும். நன்றி, வணக்கம்.